வணக்கம். சுந்தர காண்டம் பாராயணம் செய்திட சேர்ந்திடும் சௌபாகியம். சுந்தர காண்டம் பாராயணம் செய்திட சேர்ந்திடும் சௌபாகியம். வந்தனம் செய்து சொல்லிடுவோம் வானர வீரனின் திருநாமம். அனுமனின் பதமே சரணாகதம். பக்த அனுமனின் பதமே சரணாகதம். சுந்தர காண்டம் பாராயணம் செய்திட சேர்ந்திடும் சௌபாகியம். அனுமனே நாயகனாக அமைந்ததோர் காண்டம். அனுமனே நாயகனாக அமைந்ததோர் காண்டம். அறுபத்து எட்டு நாள் படித்திடல் வேண்டும். அறுபத்து எட்டு நாள் படித்திடல் வேண்டும். அனுதினம் அனுமனை அன்புடன் பணிவதால், அனுதினம் அனுமனை அன்புடன் பணிவதால் ஸ்ரீராமனும் மனமுவந்து வாழ்த்திடுவான். ஸ்ரீராமனும் மனமுவந்து வாழ்த்திடுவான். வாழ்விலே மங்களங்கள் சூழ்ந்திடவே அருள் தருவான். சுந்தர காண்டம் பாராயணம் செய்திட சேர்ந்திடும் சௌபாகியம். அஷ்டம சனியிலே கஷ்டங்கள் படுவோர் இஷ்டமாய் படிக்க கஷ்டங்கள் தீருமே. அஷ்டம சனியிலே கஷ்டங்கள் படுவோர் இஷ்டமாய் படிக்க கஷ்டங்கள் தீருமே. கண்டேன் சீதையை என்பது போலவே நல்ல தகவல்கள் வாழ்விலே தொடர்ந்திடுமே. கண்டேன் சீதையை என்பது போலவே நல்ல தகவல்கள் வாழ்விலே தொடர்ந்திடுமே. செய்யும் காரியம் யாவிலும் ஜெயமாகுமே.
செய்யும் காரியம் யாவிலும் ஜெயமாகுமே. சுந்தர காண்டம் பாராயணம் செய்திட சேர்ந்திடும் சௌபாகியம். வந்தனம் செய்து சொல்லிடுவோம் வானர தேவனின் திருநாமம். அனுமனின் பதமே சரணாகதம் பக்த அனுமனின் பதமே சரணாகதம். சுந்தர காண்டம் பாராயணம் செய்திட சேர்ந்திடும் சௌபாகியம். செய்திட சேர்ந்திடும் சௌபாகியம். நன்றி.